எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து சில வீட்டு குறிப்புகள் பற்றி பார்க்க போகிறோங்க. வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதுக்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாங்க. முதல் குறிப்பாக என்ன பார்க்க போகிறோம்னா, தையல் ஊசியெல்லாம் ஒரு பெட்டியில் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து அதன் மேலே வந்து டால்கம் பவுடரை போட்டு வச்சுருங்களேன். அப்போ துருவும் பிடிக்காது, ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் நல்லா இருக்குங்க. முழுவதும் பாருங்கள், எல்லாருக்கும் தெரிஞ்சது தெரியாததையும் நம்ம கூறியிருக்கோம். எல்லாருக்கும் பயனுள்ளதாக தான் இருக்கும், சரிங்களா? மழை காலத்தில் வந்து தீப்பெட்டி நனைந்து போகும் இல்லையா, அதை நான் ஃப்ரிட்ஜின் ஸ்டெப்லைசர் மேலே வச்சுருங்களேன். அப்போ வந்து நமுத்து போகாமல் இருக்குங்க. நீங்கள் வந்து பெயிண்ட் வீட்டில் பெயிண்ட் அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெயிண்ட் வாசனை அடிக்கும் இல்லையா வீடு ஃபுல்லாக. அது வந்து சில பேருக்கு அலர்ஜி ஆகும், சளி பிடிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, சிறு கட்டு காய்ந்த புல், அதாங்க வைக்க புல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கொஞ்சம் வீட்டில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வாசனை அடிக்காதுங்க. நம்ம எல்லோருமே வீட்டில் கபோர்டில் துணியெல்லாம் அடுக்கி வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து என்னென்னா வாசம் அடிக்காமல் இருக்கிறதுக்கும் வந்து பூச்சி சின்ன சின்ன பூச்சி வராமல் இருக்கிறதுக்கும் நாப்தலின் பால்ஸ் போட்டு வைப்போங்க. அந்த வாசனை வந்து பிடிக்காதவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கோசரம் இந்த பதிவு. அதில் வந்து என்ன பண்ணலாம்னா, சோப்பு கவர் இருக்கு இல்லையா, மேல் கவர் மட்டும் கூட வைக்கலாம், அல்லது சோப்பு புது சோப்பே அப்படியே வந்து துணிகளுக்கு மத்தியில் வச்சிருங்களேன், உங்களுக்கு வந்து பூச்சியெல்லாம் வராமல் இருக்குங்க. இப்போ எல்லாருமே நிறைய பேர் வீட்டில் வந்து ஹேர் டை பயன்படுத்தி வீட்டிலேயே யூஸ் பண்ணிக்கிறாங்க இல்லையா. அப்போ வந்து தெரியாமல் கையில் கரைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை சோப்பு போட்டு கழுவுறதுக்கு முன்னால் வந்து வெங்காயத்தை கொண்டு தேய்ச்சி கழுவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரை வந்து இருந்த இடம் தெரியாமல் போயிடும் தெரியுங்களா. இதை ட்ரை பண்ணி பாருங்களேன், எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா. இப்போ மழை காலத்துலேயோ இந்த இதுலேயோ வெ மெழுகுவர்த்தி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மெழுகுவர்த்தி ரொம்ப நேரம் நின்று எரியணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த திரியில் வந்து கொஞ்சம் உப்பு வந்து தடவி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் நின்று எரியுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வெளியூருக்கே போகிறோம் அப்படின்னு சில பேருக்கு வந்து ஹோட்டல் சாப்பாடு வந்து ஒத்து வராது. புளி சாதம் இல்லை ஏதோ ஒரு சாதம்லாம் கட்டி எடுத்துகிட்டு போவாங்க, அல்ல சப்பாத்தி எல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா. அப்போ பார்சல் கட்டும்போது ஒரு நூல் கொண்டு க நம்ம வந்து கட்டுவோம் இல்லையா, அந்த நூலை வந்து சுடுநீரில் வந்து முக்கிட்டு கட்டுங்களேன், அது வந்து நல்லா இறுகி வருங்க. கயிறு காஞ்சா கூட அந்த இறுக்கம் வந்து பல பலமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒருத்தருக்கு வந்து வி விலாசம் எழுதணும் கடிதத்தின் மேலே அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போல்லாம் யாருங்க கடிதம் எழுதுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. வந்து நம்ம க மேரேஜ் இன்விடேஷனே வந்து தூரத்தில் இருக்கவங்களுக்கு அனுப்புவோம் இல்லையா. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, மேல் கவரில் நம்ம அட்ரஸ் எழுதினப்புறம் அது மேலே வந்து மெழுகு கொண்டு மெழுகு திரியால் அப்படியே தடவி விட்ருங்களேன். அப்போ வந்து தண்ணீரில் பட்டுட்டா கூட அது வந்து உங்கள் அட்ரஸ் அழியாமல் எல்லாருக்கும் வந்து ரீச்சபிளாக இருக்குங்க. இப்போ வீட்டில் வந்து ஒரு மர டேபிளே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அடிக்கடி பெயிண்ட் அடித்தா தானேங்க நல்லாயிருக்கும். அப்போ பெயிண்ட் அடித்து வச்சுருக்கும்போது அது உள்ளுக்குள்ளே இருக்க ட்ராவை வந்து கழட்ட முடியல, கஷ்டமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை சுற்றியும் டால்கம் பவுடர் போட்டு வச்சுருங்களேன், ஈஸியாக திறந்துடலாம் தெரியுங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். மரத்துலேயே ஆணி அடிக்கணும்னு வச்சுக்கோங்க, அல்லது மர சாமானத்தில் ஆணி அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆணி வந்து சீக்கிரமாக இறங்கணும் அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் மெழுகு தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடித்து பாருங்களேன், எவ்வளோ சீக்கிரமாக இறங்கிடும் தெரியுங்களா? இந்த டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்தி பாருங்களேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.